சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பணைய கைதிகள் கதை முடிந்துவிடும், இஸ்ரேலை எச்சரிக்கும் ஹமாஸ் அமைப்பு, சிரியா மீதான தாக்குதல்களில் ஏவுகணைகள் மற்றும் ஆயுதங்களை கைப்பற்றிய இஸ்ரேலிய ராணுவம், அமெரிக்காவிலிருந்து வரும் எந்த கடிதத்திற்கும் காத்திருக்கப் போவதில்லை ஈரான் கடும் சாடல், ட்ரம்பிடம் பணிந்த உக்ரைன், இரண்டு தலைவர்களுடன் வெள்ளை மாளிகை செல்லும் ஜெலன்ஸ்கி, சிரியாவில் 2 நாளில் 1000க்கும் மேற்பட்டோர் பலி, அதிகரிக்கும் பதற்றம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தத்தை புதுப்பிப்பது மற்றும் ஹமாஸால் பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பது குறித்த பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காக வருகின்ற மார்ச் 10ஆம் தேதி, அதாவது நாளை திங்கட்கிழமை கத்தார் தலைநகர் தோஹாவிற்கு ஒரு குழுவை அனுப்புவதாக இஸ்ரேல் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அமெரிக்காவின் ஆதரவுடன் மத்தியஸ்த நாடுகளின் அழைப்பை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டதை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. தற்போதைய மனிதாபிமான நெருக்கடியை நிவர்த்தி செய்வதற்கும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நீடித்த போர் நிறுத்தத்தை உறுதி செய்வதையும் இந்த நடவடிக்கை நோக்கமாக கொண்டிருக்கிறது. அதே நேரம் சனிக்கிழமை காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான தற்போதைய பேச்சுவார்த்தைகள் குறித்து ஹமாஸ் அமைப்பு நம்பிக்கையும் தெரிவித்திருக்கிறது. எகிப்திய மற்றும் கத்தார் மத்தியஸ்தர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கும் அதன் இரண்டாம் கட்டம் குறித்த விவாதங்களை தொடங்குவதற்கும் பணியாற்றி வருவதாக ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அப்துல் லத்தீப் அல் ஹானு உறுதிப்படுத்தியும் இருந்தார். பாலஸ்தீன மக்களின் தேவைகளுக்கு ஏற்ப இந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கு ஹமாஸ் அமைப்பு தயாராக இருக்கிறது என்றும் அவர் அறிவித்திருந்தார். அதே நேரம் போர் நிறுத்தம் இருந்த போதிலுமே இஸ்ரேல் ராணுவம் தன்னுடைய தாக்குதலை தொடர்ந்து வருகின்றது. சனிக்கிழமை, அதாவது நேற்று, தெற்கு நகரமான ரஃபாவில் இஸ்ரேலிய படைகள் வான்வழி தாக்குதலை நடத்தி 2 பாலஸ்தீனர்களை கொன்றிருக்கிறது. அது மட்டுமின்றி இஸ்ரேலிய வான்வழியில் நுழைந்த ட்ரோனை பறக்கவிட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற நபர்களை குறிவைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியும் இருந்தது. இவ்வாறு நடந்து வருகின்ற இந்த மோதலில் கடுமையான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் இஸ்ரேலிய தாக்குதல்கள் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களினுடைய உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று ஹமாஸ் அமைப்பு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. காசா மீதான இஸ்ரேலின் புதுப்பிக்கப்பட்ட தாக்குதல்கள் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று ஹமாஸின் ஆயுத பிரிவு எச்சரித்திருக்கிறது. சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் விடுவிக்கப்படாவிட்டால் இஸ்ரேலுடன் நேரடி ராணுவ நடவடிக்கையில் அமெரிக்கா சேரக்கூடும் என்று ட்ரம்பின் மத்திய கிழக்கு தூதர் விட்காஃப் சூசகமாக கூறியதை அடுத்தே ஹமாஸ் அமைப்பு இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இதற்கிடையே கடந்த வாரம் சிரியாவில் பல வெற்றிகரமான தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. இதன்போது இஸ்ரேலிய துருப்புக்கள் ஏவுகணைகள், துப்பாக்கிகள், வெடிமருந்துகள் மற்றும் பிற ராணுவ உபகரணங்கள் உட்பட பல்வேறு ஆயுதங்களை கைப்பற்றி இருக்கின்றன. சிரியாவிற்குள் குறிப்பாக தெற்கு பகுதியில் மூலோபாய புள்ளிகளில் இந்த நடவடிக்கைகள் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தெரிவித்திருக்கின்றன. இஸ்ரேலின் பாதுகாப்பு திறன்களை வலுப்படுத்தவும் சாத்தியமான அச்சுறுத்தல்களை நடுநிலையாக்குவதையுமே இந்த தாக்குதல்கள் நோக்கமாக கொண்டிருக்கின்றன என்றும் IDF கூறுகிறது. இஸ்ரேலிய ராணுவத்தின் கூற்றுப்படி இந்த தாக்குதல்களின் போது கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள் இஸ்ரேலின் பாதுகாப்பை வலுப்படுத்தவும் விரோத படைகள் அதன் பிரதேசத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தாமல் இருப்பதை உறுதி செய்யவும் நோக்கமாக கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த வாரத்தில் இஸ்ரேலிய படைகள் தெற்கு சிரியாவின் இடையக மண்டலத்தில் உள்ள ராணுவ நிலைகளை குறிப்பாக குறிவைத்து தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றன. இது நீண்ட காலமாக இஸ்ரேலின் பாதுகாப்பு மூலோபாயத்தின் மையப்புள்ளியாக இருந்து வருகிறது. இஸ்ரேலிய படையின் நடவடிக்கைகள் இஸ்ரேலின் எல்லைகளுக்கு அருகில் செயல்படுகின்ற ராணுவ உபகரணங்கள் மற்றும் வெளிநாட்டு ஆதரவு பெற்ற போராளிகள் தொடர்பான தொடர்ச்சியான கவலைகளை எடுத்து காட்டுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இஸ்ரேலினுடைய அனைத்து அணுசக்தி நிலையங்களையும் அதன் மேற்பார்வையின் கீழ் கொண்டு வருமாறு ஐநா அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பை கத்தார் வலியுறுத்தி இருக்கிறது. இதை கத்தார் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனத்தின் மதிப்பீட்டின்படி இஸ்ரேல் தன்னிடம் அணு ஆயுதங்கள் இருப்பதாக ஒருபோதும் பகிரங்கமாக ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் அதன் ஆயுத களஞ்சியத்தில் சுமார் 90 அணு ஆயுதங்கள் இருப்பதாக பரவலாக நம்பப்படுகின்றமை குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதே நேரம் ஈரானிய நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் ஹலிபாப் அந்த நாடு பொருளாதார தடைகளை நடுநிலையாக்க முடியும் என்றும் எனவே அமெரிக்காவில் இருந்து எந்த கடிதத்திற்கும் ஈரான் காத்திருக்காது என்றும் கூறியிருக்கிறார். ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது குறித்து அமெரிக்க ஜனாதிபதியின் கூற்றை குறிப்பிட்டு ஹலிபாப் இந்த விஷயத்தில் அமெரிக்க ஜனாதிபதியின் பிற நாடுகளுடனான நடத்தை இந்த அறிக்கைகள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஏமாற்றப்படுகின்ற காட்சி மட்டுமே என்பதை தெளிவாக காட்டுகிறது என்று கூறியிருக்கிறார். அவர் கையெழுத்திட்ட அமெரிக்க கொள்கை ஆவணத்தில் கோடிட்டு காட்டியிருப்பதன்படி அமெரிக்கா தன்னுடைய கோரிக்கைகளை திணிக்கவும் ஈரானை நிராயுத பாணியாக்கவுமே முயல்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். புதிய சலுகைகளை விதிக்கின்ற நிகழ்ச்சி நிரலுடன் அச்சுறுத்தல்களின் நிழலில் எந்த பேச்சுவார்த்தையும் தடைகளை நீக்குவதற்கு வழிவகுக்காது என்றும் பெருமை மிக்க ஈரானிய தேசத்தை அவமானப்படுத்துவதை தவிர வேறு எதற்கும் அது வழிவகுக்காது என்றும் அவர் மேலும் வலியுறுத்தி இருக்கிறார். இப்போது முன்னெப்போதையும் விட ஈரானை வலுப்படுத்துவதன் மூலமும் தடைகளை நடுநிலையாக்குவதன் மூலமும் தடைகளை நீக்குவது சாத்தியம் என்பது தெளிவாக இருக்கிறது. எனவே அமெரிக்காவிலிருந்து எந்த கடிதத்திற்காகவும் நாங்கள் காத்திருக்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனிக்கு ஒரு கடிதம் அனுப்பியதாகவும் நாட்டின் அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தம் குறித்து ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்த முன்மொழிந்ததாகவும் அமெரிக்க ஜனாதிபதி வெள்ளிக்கிழமை கூறியதை அடுத்து டிரம்பின் கூற்றை உடனடியாக நிராகரித்த ஈரானின் ஐக்கிய நாடுகள் சபைக்கான நிரந்தர தூதரகம் இதுவரைக்கும் எந்தவிதமான கடிதமும் கிடைக்கப்பெறவில்லை என்று கூறியது. சனிக்கிழமை அயதுல்லா ஹமேனி ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்த சில மிரட்டல் சக்திகள் வலியுறுத்துவது பிரச்சனைகளை தீர்ப்பதை நோக்கமாக கொண்டிருக்கவில்லை, மாறாக தங்கள் சொந்த எதிர்பார்ப்புகளை திணிக்கவும் உறுதிப்படுத்தவும் நோக்கமாக கொண்டிருக்கிறது என்று காட்டமாக தெரிவித்திருந்தார். அது மட்டுமன்றி நிச்சயமாக இஸ்லாமிய குடியரசு அவர்களின் எதிர்பார்ப்புகளை ஏற்றுக்கொள்ளாது என்று ஹமேனி கூறியிருந்தமையும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று.
இதேவேளை ஈரான், சீனா மற்றும் ரஷ்யா ஆகியவை கூட்டு கடற்படை பயிற்சியை செவ்வாய்க்கிழமை வடக்கு இந்திய பெருங்கடலில் தொடங்க இருப்பதாகவும் இதை ஈரான் இஸ்லாமிய குடியரசு கடற்படை நடத்துகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த கடற்படை பாதுகாப்பு பயிற்சி சபாகரில் நடைபெறும் என்றும் இதில் ஈரான், சீனா மற்றும் ரஷ்யாவின் கடற்படை படைகளின் போர் மற்றும் ஆதரவு கப்பல்கள் ஈடுபடும் என்றும் கூறப்படுகிறது. இந்த பயிற்சிகளில் ஈரானிய கடற்படை மற்றும் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை கடற்படையின் போர்க்கப்பல்களும் சீனா மற்றும் ரஷ்ய கடற்படை படைகளின் கப்பல்களும் இடம்பெறும். இந்த கூட்டு பயிற்சியின் முதன்மையான குறிக்கோள் பிராந்திய கடல்சார் பாதுகாப்பை மேம்படுத்தவும் பங்கேற்கும் நாடுகளுக்கிடையே பலதரப்பு ஒத்துழைப்பை வளர்ப்பதுமாகும். இதே பகுதியில் கடந்த 2024ஆம் ஆண்டும் இந்த கடற்படை பயிற்சி நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் Donald Trump மற்றும் உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோரிடையே மோதல் ஏற்பட்டது. இப்போது அதற்கு ஜெலன்ஸ்கி வருத்தம் தெரிவித்திருக்கின்ற நிலையில் விரைவில் மீண்டும் அவர் ட்ரம்பை சந்திக்க இருக்கிறார். வெளிநாடுகளைச் சேர்ந்த இரு முக்கிய தலைவர்கள் ஜெலன்ஸ்கியுடன் வெள்ளை மாளிகைக்கு செல்ல உள்ளதாகவும் அதன் பின்னணி குறித்த முக்கிய தகவல்களும் வெளியாக இருக்கிறது. அமெரிக்காவின் உதவியின்றி ரஷ்யாவை எதிர்கொள்வது உக்ரைனுக்கு பெரிய சவாலாக மாறியிருக்கிறது. உக்ரைனுக்கான உளவு தகவல்களையும் அமெரிக்கா தடாலடியாக நிறுத்தியது. இதனால் வேறு வழியின்றி ஜெலன்ஸ்கி அமெரிக்காவிடம் பணிந்து விட்டதாக கூறப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் கீழ் போர் நிறுத்தம் உள்ளிட்ட ஒப்பந்தங்களை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக ஜெலன்ஸ்கி அறிவித்திருக்கிறார். வெள்ளை மாளிகையில் நடந்த எல்லா சம்பவங்களுக்கும் வருத்தம் தெரிவித்து ட்ரம்புக்கு ஒரு கடிதம் எழுதியும் இருக்கிறார். இதையடுத்து உக்ரைன் போரை நிறுத்துவதில் மீண்டும் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார் Donald Trump. விரைவில் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார். இன்னும் திகதி முடிவாகாத நிலையில் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சந்திப்பு மீண்டும் நடைபெற இருக்கிறது. இந்த சந்திப்பின் போது ட்ரம்ப் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்வதை தவிர ஜெலன்ஸ்கிக்கு வேறு வழியில்லை என்றே சொல்லப்படுகிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அவர் சம்மதம் தெரிவித்துத்தான் ஆக வேண்டும். அதே நேரம் உக்ரைனில் இருக்கின்ற அரிய கனிமங்களை எடுத்துக்கொள்ள அமெரிக்காவுக்கு அனுமதி வழங்கும் ஒப்பந்தத்திலும் ஜெலன்ஸ்கி கையெழுத்திட வாய்ப்பிருப்பதாகவே கூறப்படுகிறது. இதற்கிடையே திடீர் திருப்பமாக புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த முறை ஜெலன்ஸ்கி மட்டும் தனியாக வெள்ளை மாளிகைக்கு செல்லவில்லையா, அவருடன் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரோன், பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரும் செல்லுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை நிறுத்த அமெரிக்கா போல் ஐரோப்பிய நாடுகளும் விரும்புகின்றன. இதனால் கடந்த முறை போல் ஜெலன்ஸ்கி தவறாக பேசிவிடக்கூடாது, இந்த முறை ட்ரம்புடன் நடக்கும் சந்திப்பில் போர் நிறுத்தத்தை கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் என்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரோன், பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் நினைக்கிறார்கள். இதனால் இரு தலைவர்களும் ஜெலன்ஸ்கியுடன் அமெரிக்கா சென்று டொனால்டு ட்ரம்பை சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இது நடக்கின்ற பட்சத்தில் ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் கூறுகின்ற போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவார். அதன் பிறகு அமெரிக்கா அந்த ஒப்பந்தத்தின் மூலம் ரஷ்யாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சந்திப்பின் போது கடந்த முறை நடந்த மோசமான சம்பவங்கள் இந்த முறை வெள்ளை மாளிகையில் நடக்க வாய்ப்பு இல்லை என்று கூறப்படுகிறது. இதனால் உலகமே எதிர்பார்க்கும் உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம் விரைவில் வரலாம் என்கிறார்கள் சர்வதேச அரசியல் வல்லுநர்கள். இதேவேளை இந்த போரை விரைவில் ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதியுடன் முடிவுக்கு கொண்டு வர எல்லாவற்றையும் செய்வதற்கு உக்ரைன் தயாராக இருப்பதாக ஜெலன்ஸ்கி அறிவித்திருக்கிறார். அதே நேரம் உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையேயான அமைதி பேச்சுவார்த்தைகளுக்காக சவுதி அரேபியாவில் அமெரிக்கா மற்றும் உக்ரைன் அதிகாரிகளுக்கு இடையே சந்திப்பொன்று நடைபெற இருப்பதாக ஜெலன்ஸ்கி கூறியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக சில மாதமாக சிரியாவில் அமைதி மெல்ல மெல்ல திரும்பிக் கொண்டிருந்த சூழலில் தற்போது அங்கே மீண்டும் வன்முறை வெடித்திருக்கிறது. சிரியாவில் இருக்கின்ற ஆளும் தரப்புக்கும் முன்னாள் அதிபர் பஷர் அல் அசாத் ஆதரவாளர்களுக்கும் இடையே வெடித்த மோதலில் கடந்த 2 நாட்களில் 1000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அங்கு கொல்லப்பட்டவர்களில் சுமார் 750 பேர் அப்பாவி பொதுமக்கள். அவர்களும் கூட மிக அருகில் நெருக்கமான தூரத்தில் வைத்து துப்பாக்கியால் சுடப்பட்டே கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது தவிர அரசு பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்த 125 உறுப்பினர்களும் அசாத் ஆதரவு பெற்ற ஆயுத குழுவைச் சேர்ந்த 148 பேரும் கொல்லப்பட்டதாக தெரிகிறது. இந்த தாக்குதல் தொடர்ந்து நடக்கின்ற நிலையில் லடாக்கியா நகரைச் சேர்ந்த பல்வேறு பகுதிகளில் மின்சாரம் மற்றும் நீர் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிரியாவில் அசாத் ஆட்சி காலத்தில் இருந்தபோது எண்ணற்ற கொடுமைகள் அரங்கேறின. அப்போது கூட அசாத்துக்கு ஆதரவாகவே அலவைட் சிறுபான்மை பிரிவினர் இருந்திருக்கிறார்கள். இதனால் அவர்களை பழிவாங்கும் நோக்கில் தற்போதுள்ள ஆட்சிக்கு ஆதரவான சிலர் அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கிறார்கள். இதில் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதன் பிறகு அசாத் ஆதரவாளர்களும் பதிலடி தாக்குதலை ஆரம்பித்ததே இந்த வன்முறைக்கு காரணமாக கூறப்படுகிறது. இதையடுத்து அரசு தரப்பு விரைவாக எடுத்த நடவடிக்கைகளால் மோதல் சற்று முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த மோதலின் போது பெண்களுக்கு எதிராகவும் சில மோசமான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. சில பெண்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு அவர்களின் ஆடைகள் கிழிக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் பெண்களை நிர்வாணமாக்கி ஊர்வலமாகவும் அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து பெண்களையும் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வன்முறையால் 2 நாட்களில் மட்டும் 1000க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதற்கிடையில் துப்பாக்கி ஏந்தியவர்களில் வெளிநாட்டு போராளிகள் மற்றும் அண்டை கிராமங்கள் மற்றும் நகரங்களைச் சேர்ந்த போராளிகளும் அடங்குவதாக மற்ற குடியிருப்பாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அவர்களில் பெண்ணொருவர் இது மிகவும் மோசமானது என்றும் தெருக்களில் உடல்கள் கிடந்தன என்றும் தெரிவித்திருக்கிறார். உக்ரைனுக்கு எதிரான சண்டையில் ரஷ்யா ஈடுபட்டு வருவதால் சிரிய அரசுக்கு ரஷ்யாவால் உதவ முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.